Hi friends, welcome to Atman Tech. அப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்தியாவில் யங்ஸ்டர்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டு வராங்க. ஆனால் அந்த ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகிற யங்ஸ்டர்ஸ் வந்து பதினெட்டு வயசு கீழே இருந்தாங்க அப்படின்னா, அதாவது பிள்ளைகள் குடிபோதையில் வாகனம் ஓட்டி ஓட்டுறாங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு தண்டனை கிடையாது, அவங்களுடைய பாதுகாவலர் அல்லது பெற்றோருக்கு தான் வந்து தண்டனை. இதுக்கு என்னென்ன இதெல்லாம் சொல்கிறாங்க கவர்மெண்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சமீபத்தில் பூனேவில் குடிபோதையில் இருந்த பதினேழு வயது சிறுவன் ஒருவன் வந்து ஒரு பயங்கரமான விபத்தை வந்து ஏற்படுத்திய சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியாக தான் பார்க்குறாங்க. ரெண்டு உயிர்களை கார் ஏற்றி கொலை செய்த காரணத்தினால இந்த இளைஞனுக்கு பெரிய தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் சில மணி நேரங்களிலே அவனுக்கு முன்ஜாமீனும் கிடைச்சிருது. பதினஞ்சு நாட்களுக்கு போக்குவரத்து போலீசாருடன் பணியாற்ற வேண்டும், முறையாக மருத்துவரின் ஆலோசனைகளை பெற்று அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என சில நிபந்தனைகளுடன் இந்த இளைஞனுக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுத்துட்டாங்க. இருப்பினும் பூனே காவல்துறையினர் ஜாமீன் உத்தரவை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அணுகி சிறுவனை வயது வந்தவராக கருதி அனு கருத அனுமதிக்க கோரியது. விபத்திற்கு பிறகு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சிறுவன் மீது அவசரமாகவும் அ அலட்சியமாகவும் வாகனம் ஓட்டுதல், உயிருக்கு ஆபத்து மற்றும் தீங்கு விளைவித்தல் ஆகிய ஐபிசி பிரிவுகள் முந்நூற்றி நாலு ஏ, இரநூத்தி எழுவத்தொம்போது, முந்நூற்றி முப்பத்தேழு, முந்நூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி இருபத்தேழு மற்றும் மகாராஷ்டிரா மோட்டார் வாகன சட்டத்தின் தொடர்புடைய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சுறாங்க. பூனே நகரின் எர்வாடா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் இந்தியாவில் நடந்து வரும் சாலை விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகளின் பிரச்சனைகளை வந்து வந்து எடுத்து காட்டுற மாதிரி இருக்கு. அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து போதைக்கு அடிக்ட் ஆகும்போது அவங்க வந்து வண்டி ஓட்டும் போது மோ மோகன் மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டின் படி தனிநபர்களின் இரத்த alhocol செறிவு வந்து நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை மீறினா வாகனத்தை இயக்குவ வந்து வெளிப்படையாக தடை செஞ்சுருக்காங்க. அதாவது இந்தியாவில் ரத்தத்தில் உள்ள alhocol உள்ளடக்கம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீக்கு மேலே இருந்தால் குடிபோதையில் உள்ளதாக வந்து கருதுகிறாங்க. B A C zero point three zero point zero த்ரீக்கு மேலே இருந்தால் வாகனம் ஓட்டுவது சட்டவிரோதமானது. இந்த சட்ட வரம்பு நூறு மில்லி ரத்தத்தில் முப்பது மில்லிகிராம் alhocol அல்லது zero point zero three percentage என அமைக்கப்பட்டுள்ளது. முதன் முதலாக வி முதன் முதலாக விதிமீறும் குற்றவாளிகளுக்கு வந்து பத்தாயிரம் வரை அபதாரமும் ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனையும் மற்றும் ஓட்டுநர் உரிமை இடைநிறுத்தம் செய்யப்படலாம். இரண்டாவது அல்லது அதற்கு மேற்பட்ட குற்றம் இழைக்கும் குற்றவாளிகளுக்கு பதினஞ்சாயிரம் வரை அபதாரமும் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் நீண்டகால இடைநீக்கம் அல்லது ஓட்டுநர் உரிமையும் நிரந்தரமாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டால் குற்றவாளிக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் மரணத்திற்கு வழிவகுத்தால் குற்றவாளிக்கு இரண்டு முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் மற்றும் மிகப்பெரிய அபதாரம் விதிக்கப்படலாம்னு சொல்கிறாங்க. குடிபோதையில் வாகனம் ஓட்டும் சிறுவர்களுக்கான சட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிப்பது குடிப்பதற்கான சட்டப்பூர்வ வயது வரம்பு என்னென்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயது. மாநிலங்களின் அடிப்படையில் இது மாறுபடுகிறது. ஆனால் குஜராத், பீகார், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் மது முழுவதுமாக தடை செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் இப்படி நல்ல மாநிலங்கள் கூட இருக்குது. ஹரியானா, கோவா மற்றும் பிற மாநிலங்களில் சட்டப்பூர்வமான வயது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி. ஆனால் பெரும்பாலான மாநிலங்கள் வந்து மது அருந்துவதற்கு இருபத்தொன்னாக அனுமதிச்சிருக்காங்க. இருப்பினும் சிறுவர்கள் வந்து வாகனம் ஓட்டும் போது ரத்தத்தில் எந்த அளவு alhocol இருந்தாலும் அது வந்து சட்டவிரோதமானது தான். சிறுவர் ஒரு குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிறுவரின் பாதுகாவலரோ அல்லது வாகனத்தின் உரிமையாளரோ அதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். இதனால் அவர்கள் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வாங்க. அவர்களுக்கு மூணு ஆண்டு வரை சிறை தண்டனையும் இருபத்தஞ்சாயிரம் அபதாரமும் விதிக்கப்படும் அப்படின்னும், மேலும் குற்றத்திற்கு பயன்படுத்திய வாகனத்தின் பதிவு பன்னெண்டு மாதங்களுக்கு ரத்து செய்யப்படும் அப்படின்னும், சிறுவர் ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தால் அது இடைநிறுத்தப்படும் மற்றும் அவர் இருபத்தஞ்சி வயதை அடையும் வரை ஓட்டுநர் உரிமை வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இனிமேல் ஏதாவது பேரண்ட்ஸ் வந்து உங்கள் ப பசங்க இப்போல்லாம் வந்து பொண்ணுங்களும் குடிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு உங்களுடைய சைல்டு சில்ட்ரன்ஸை வந்து கவனிங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்களா இல்லையா பார்க்குறதுக்கு எதுவும் இல்லாத மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு வண்டியை ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி இது விபத்துகள்லேருந்து தான் தவிர்க்க முடியும். இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட பெற்றோர் கையில் தான் இருக்குது. மறக்காமல் இதை உங்கள் சில் சைல்டுக்கும் இந்த வீடியோவை காட்டுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.